திருவள்ளூர் செய்ய பொது சுடுகாடு இல்லாததால் இறந்தவர்களின் உடல்களை அவர்களுக்கு சொந்தமான நிலங்களில் கடந்த 20 ஆண்டுகளாக புதைத்தும் எரித்தும் வரும் அவலம். அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் அறம் திரைப்படத்தின் இயக்குனர் கோபி நயினார் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து கிராம மக்களுக்கு பொது மயானம் அமைத்து தரக்கோரியும் மனு அளித்தார். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த வேலக்காபுரம் கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் 3 தலைமுறைகளாக வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 75 ஆண்டுகளாக இறந்த உடல்களை பள்ள காலனி வழியாக 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஆரணி ஆற்றிற்கு எடுத்துச் சென்று தகனம் செய்து வந்தனர். காலப்போக்கில் பள்ள காலனி வழியில் வீடுகள் கட்டியதால் இறந்த உடல்களை எடுத்து செல்ல வழி இல்லாததால் இறந்தவர்களின் உடல்களை அவர்களுக்கு சொந்தமான நிலங்களில் கடந்த 20 ஆண்டுகளாக புதைத்தும் எரித்தும் வருகின்றனர். நிலம் இல்லாதவர்கள் உறவினர் நிலங்களில் புதைத்தும் எரித்தும் வருகின்றனர். வேலக்காபுரம் கிராமத்திற்கு பொது மயானம் சுடுகாடு அமைத்து தரக்கோரி வட்டாட்சியர், கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு பல முறை மனு அளித்தும் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் இந்த கிராம மக்களுக்கு ஆதரவாக அறம் திரைப்படத்தின் இயக்குனர் கோபி நயினார் மாவட்ட ஆட்சியர் பிரதாப்பை சந்தித்து வேலக்காபுரம் கிராம மக்களுக்கு பொது மயானம் அமைத்து தரக்கோரி மனு அளித்துள்ளனர்.
எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க.